ஐரோப்பிய நாடுகளின் பாதுகாப்பு திறனை மேம்படுத்தும் நோக்கிலே உருவாக்கப்பட்ட ரியாம் யூரோப் எனப்படுகின்ற, அதாவது ரியாம் ஐரோப்பா எனப்படுகின்ற முக்கிய பாதுகாப்பு தொடர்பான திட்டத்திலே கனடா இணைய இருப்பதாக தற்போது லிபரல் அரசாங்கம் உறுதி செய்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து கனடிய பாதுகாப்பு அமைச்சர் டேவிட் மெகின்டி இன்று ஒட்டோவாவில் இடம்பெறுகின்ற கேன்செக் பாதுகாப்பு வர்த்தக கண்காட்சியிலே தொடர்பாக உரையாற்ற இருக்கின்றார். பிரதமர் மார்க் கர்னி தலைமையிலான அரசாங்கம் எடுத்திருக்கின்ற இந்த முடிவு உக்ரைனுக்கு அமெரிக்கா இராணுவ உதவி நிறுத்துவதற்கு முடிவெடுத்திருக்கின்ற இந்த ஒரு முக்கிய காலகட்டத்திலே வந்திருக்கின்றது. ரியாம் ஐரோப்பா எனப்படுகின்ற திட்டத்தின் மூலம் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆயுதம் வழங்குவதும் அவர்களின் உள்நாட்டு பாதுகாப்பு தொழில்களை வளர்ப்பதும் முக்கிய நோக்கங்களாக இருக்கும். இந்த டீமிலே கனடாவும் இணைவதனூடாக தன்னுடைய சொந்த பாதுகாப்பை கனடா உறுதிப்படுத்துகிற அதே வேளை அந்த பாதுகாப்பு துறை சார்ந்து வேலை வாய்ப்புகளையும் அதிகரிக்க வாய்ப்பிருக்கின்றது. அமைச்சர் மெகிண்டியின் இன்றைய உரையானது அடுத்த வாரம் பிரசஸில் நடைபெறவிருக்கின்ற நேட்டோ பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்திற்கு முன்னதாக முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு உரையாக மாற இருக்கின்றது. நேட்டோ நாடுகள் தங்கள் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபியின் ஐந்து சத விகிதத்தை பாதுகாப்புக்காக ஒதுக்க வேண்டும் என்கின்ற அமெரிக்க அழுத்தம் அதிகரித்து வருகின்ற இந்த சூழ்நிலையில்தான் கனடாவினுடைய இந்த முடிவு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக மாறியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள் நேயர்களே. இணைவதற்கான இணைப்பு டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.